Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன் அப்படின்னா ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அந்த தந்தூரி சிக்கன் வீட்டிலையே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அவன் தேவையில்லை, நம்ம தோசைக்கல்லையே நல்லா கொஞ்சம் ஜூஸியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தந்தூரி சிக்கன் செஞ்சு இப்படி பிளேட்டில் சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்காக லெக் பீஸ் தான் வாங்கியிருக்கிறேன். மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கீரல் போட்டு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நாம் சேர்க்கிற மசாலாலாம் நல்லா உள்ள வரைக்கும் போயிட்டு அந்த ஜூஸியாக இருக்கும். உள்ளே நல்லா மசாலா இறங்கி உள்ள வரைக்குமே காரசாரமாக இருக்கும். இப்போ 4 லெக் பீஸுக்கு 3 ஸ்பூன் புளிப்பு இல்லாத தயிர் எடுத்துருக்கிறேன். கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. கூடவே மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூனுங்கிறது மீடியமான ஒரு காரம்தான். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலருக்காக தான், அதில் கொஞ்சம் கூட காரம் இருக்காது. ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தனி மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா இல்லை அப்படின்னா சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துருக்கேன். இந்த தயிரும் எலுமிச்சப்பழ சாறும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த சிக்கனை வந்து சாஃப்டாக்கும். கூடவே குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம வந்து வரமிளகாயை வெறும் வாணலியில் லைட்டாக கல்லுப்பு சேர்த்து வறுத்துட்டு நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கிடச்சிடும். அது நம்ம சேர்த்துட்டு நல்லா நம்ம மசாலாவை பெரட்டி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி அந்த இடையிலெல்லாம் மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும்போது அந்த கீரல்களுக்கு இடையிலெல்லாம் நல்லா மசாலா வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி உங்களுக்கு சிக்கன் ஃபுல்லாகவே மசாலாவோட அந்த காரசாரமாக இருக்கும். குறைஞ்சது மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற விடலாம். அதாவது ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு மூடி வச்சுடுங்க. நல்லா 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து குக் வித் அம்மா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சாச்சு. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க.
தோசைக்கல்லில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்ச இந்த சிக்கனை இந்த மாதிரி ரெண்டெண்ணா எடுத்து மீதி இருக்க மசாலாவும் மேலே அப்ளை பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி திருப்பி அதை ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும், தீஞ்சு போகாது. இந்த மெத்தடில் நீங்களும் வீட்டில் தந்தூரி சிக்கன் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு அடுத்து இன்னொரு ப்ராசஸ் இருக்குதுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான், ஆனால் டேஸ்ட்டு அபாரமாக இருக்கும். குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் கடைகளுக்கு போனீங்க, ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா கேட்குறது கிரில் சிக்கனும் இந்த தந்தூரி சிக்கனும் தான். ஏன்னா அதில் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அவங்களுக்கு அப்படி பிடிக்கும். பெரியவங்களுமே சில பேர் அப்படி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபுட்டு வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த சிக்கன் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வீட்டிலையே சண்டே ஸ்பெஷலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. மேலாப்பில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த இடைகளில், அதாவது அந்த கீரல் சிக்கன் கீரல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடைகளில் மீதி இருக்க மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி நல்லா திருப்பி விட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றிங்க. இதுக்கு அடுத்து நான் வந்து என்னோட இன்னொரு சேனல் அம்மாவின் கையளவு சோறு சேனலில் மெம்பர்ஷிப் எதுக்காக ஜாயின் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்து உங்களுக்கும் அந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னா ஜாயின் பண்ணுங்கள். அதோட வீடியோ லிங்க்கை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் டேப்பில் வந்து நான் போடுறேங்க. பிடிச்சிருந்துன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்த சிக்கனை இந்த மாதிரி நம்ம புல்கா பண்ணுறதுக்கு தட்டு வச்சுருப்போம். அதை நம்ம அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான சுவையான தந்தூரி சிக்கன் உங்களுக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா மேலே வந்து தீஞ்சு போகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இப்போ தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கூடவே கோஸு, வெங்காயம், ஆனியன் எல்லாம் வச்சு க்ரீன் சட்னியோட பரிமாறுங்க. மயோனைஸ் இருந்துன்னா மயோனைஸோட பரிமாறுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.